வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய புத்தகம் சங்க பெண் கவிஞர்களின் கவிதைகள். இதை ந.முருகேசபாண்டியன் அவர்கள் தொகுத்திருக்காரு. பாவை பதிப்பகம் வெளியிடா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் சங்க பெண் கவிஞர்களோட கவிதைகள் நாற்பத்தி ஓரு கவிஞர்களுடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. பொதுவாக இலக்கிய பரப்பில் கவிதைகளுக்கான கவிதையை வந்து உருவாக்கக்கூடியவங்க அல்லது படைப்பாளிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கவிதைக்கு தான் அதிகம். மற்ற வடிவங்களை காட்டிலும் அதிகமாக இருக்கக்கூடியது கவிஞர்கள். எல்லா கவிஞர்களுக்குமே வந்து தன்னோட தங்களுடைய கவிதைகள் அப்படிங்கிறது வந்து தனித்துவமானது, ரொம்ப முக்கியமானது. அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை, மன எழுச்சிகளை வடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கவிதை இருக்குது. படை ஒவ்வொரு படைப்பாளிக்கும் அவங்களுடைய அந்த படைப்புகள் அப்படிங்கிறது தனித்துவமானது. இப்போ சங்க இலக்கிய பாடல்களை அறிந்து கொண்டு அதன் மூலமாக ஒரு கவிதையை படைக்கும்போது அந்த கவிதை இன்னுமே மெருகூ மெருகூட்டப்பட்டதாக, இன்னும் சிறந்த ஒரு கவிதையாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் சங்க இலக்கிய பாடல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கூறாக பார்க்கப்படுது. இப்போ சங்க இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அகநானூறு, புறநானூறு, பதினெண் கீழ்கட்ட கணக்கு நூல்கள் அப்படி எல்லா நூல்களை பற்றி சொல்லும் போதும் பெண் கவிஞர்கள் அவங்களுடைய பங்களிப்பு என்னவா இருக்கு அப்படிங்கும்போது அந்த காலத்துல பெண் படைப்பாளிகள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும், இதுல வந்து ஒரு நாற்பத்தி ஒரு கவிஞர்கள் பெண் பெண் கவிஞர்களோட கவிதைகளை தொகுத்து வழங்கியிருக்கிறதன் மூலமா நமக்கு அவங்களோட படைப்புகளை வந்து அறிய கொடுத்திருக்காரு ஆசிரியர் ந.முருகேசபாண்டியன் அவர்கள். இதுல சில பாடல்கள்ல வந்து நம்ம முன்னாடியே அறிந்த பாடல்களா இருக்கும், ஆனா அதை எழுதினவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. அப்போ இந்த நாற்பத்தோரு கவிஞர்களும் என்ன விதமான கவிதைகளை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது, அகத்திணை கவிதைகள், அக நானூறு அப்படின்னா அகத்தை பாடக்கூடிய அந்த கவிதைகள் அப்படிங்கிறது பெரும்பாலான கவிதைகளா இருக்கு. அதோட கூட மன்னரின் குணநலன்களை அல்லது அவருடைய வீரத்தை, அவருடைய பண்பு நலனை பாடக்கூடிய கவிதைகள் அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த பாடல்கள்ல இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து நாம இந்த காலத்துல எழுதும்போது கூட பயன்படுத்தத்தக்க வகையிலான சொற்கள் இருக்கு. அதை நம்ம இந்த பாடல்களை படிப்பதன் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். நான் வந்து இன்றைக்கு ஒரு மூன்று அல்லது நான்கு அந்த சங்க பாடல்களையும் அதற்கான உரை எழுதியிருக்கார் இல்லையா, அதையும் உங்களுக்கு பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வந்து சில பாடல்கள் நம்ம முன்னாடியே தெரிஞ்சதை நான் சொன்ன மாதிரி, ஆனா நமக்கு யார் எழுதினதுங்கிறது தெரியாது. இதுல ஒவ்வொரு புலவர் பெயரும் போட்டு அவங்க படைத்த அந்த படைப்புகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சில கவிதைகளை வாசிச்சு காட்டுறேன். இந்த கவிஞருடைய பேரு காமக்காணி பசலையார். தேம்படு சிலம்பில் தென்னரல் தழி இய துரக்கல் அயல துமணன் அடைகரை அலங்கு சினை பொதுளிய நறுவடி மா அத்து பொதும்புதோறு அல்கும் பூங்கண் இருங்குயில் அகரல் ஓம்புமின் அறிவுடையீர் என கையறத் துறப்போர்க்கு கழலுருவப் போல மெய்யுற இருந்து மேவா நுவல இன்னாது ஆகி காலை பொருள்வயிற் பிரிதல் ஆடவர்க்கியல்பு எனின் அரிது மன்றம்ம அறத்தினும் பொருளே அப்படிங்கிறது. இந்த இதுல வந்து நமக்கு ஒரு ஒரு பார்ட், ஒரு வரி மட்டும்தான் நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். ஆஹ் பொருள் வயிற் பிரிதல் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லாடல் மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா இந்த ஒரு பாடல்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதும் இதனுடைய பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேன் உடையது மலை, அதன் பக்கத்தில் தெளிந்த நீர் உண்டு, நீர் சூழ்ந்த உருண்டை கல் உண்டு, அதன் அருகில் தூய மணல் அடைந்த கரை உண்டு, அக்கரையில் மாமரங்கள் உண்டு, அவை அசையும் கிளைகளை உடையன, நல்ல மாவடுக்கள் நிரம்பியன, மாமர சோலைதோறும் தங்கியிருக்கும் பூ போன்ற கண்களையுடைய கரிய குயில்கள் அறிவுடையனவாகும். வாழ்க்கை சூதாட்டக் கருவி மாறி விழுவது போல நிலையில்லாதது. அதனால் காதலியரை விட்டு பிரியாதீர் என்று சொல்லும். அது கையறத் துறப்போரை பார்த்து கழறுவது போல இருக்கும். குயில்கள் உடனிருந்து பொருத்தமாகச் சொல்லும். இவ்வாறான இன்னாத நேரத்தில் இளவேனில் காலத்தில் பொருளின் பொருட்டு பிரிவது ஆண்களின் இயைபு என்றால் அறத்தினும் பொருள் உறுதியாக அரியதே ஆகும் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய இந்த பாடல் வரிகள். ஸோ ஸோ இப்படி வந்து நிறைய கவிஞர்களோட கவிதைகள் இருக்கு. நமக்கு பெண்பால் கவிஞர்களுடைய கவிதைகள் அப்படின்னு சொல்லும்போது ஔவையார் எழுதியிருக்கக்கூடிய சில கவிதைகள் மட்டுமே வந்து நம்ம அறியக்கூடிய வகையில இருக்கு. இப்ப ஔவையாரை தொடர்ந்து நம்ம இன்னொரு ஒரு கவிதை கவிஞர் அப்படின்னு பார்த்தோம்னா பொன்முடியார் அப்படிங்கிற ஒரு கவிஞர். அவங்களோடது இதுவும் வந்து நமக்கு தெரிந்த ஒரு பாடல். ஈன்று புறந்தள்ளுதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இது வந்து நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா எழுதுனது யாரு அப்படின்னு தெரியாது. இதுல வந்து பொன்முடியார் அப்படிங்கிறது வந்து நமக்கு அறிய முடிகிறது. இன்னும் ஒரு பாடல். இவருடைய பேரு மதுரை மேலை கடையத்தார் நல்வெள்ளையார் அப்படிங்கிறது. நஞ்சும் வாராய் பாண பகுவாய் அரிபை கிண்கிணி ஆர்ப்ப தெருவில் தேர்ப்படை பயிற்றும் தேமொழி புதல்வன் பூநூறு செவ்வாய் சிதைத்த சாந்தமொடு காமர் நெஞ்சம் துரப்ப யாம் தன் முயங்கல் விருப்பொடு குறுகினேமாக பிறை வனப்பு உற்ற மாசு அறு திரு நல் நாறு இருங்கதப்பின் எம் காதலி வேறு உணர்ந்து வெரூஉம் மான் பிணையின் ஒரீஇ யாரையோ என்று இகந்து நின்றனவே அப்படிங்கிற ஒரு பாடல். இது இந்த பாடல் படிக்கும்போது எளிதா இருக்க மாதிரி இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இதை வந்து பிரித்து படிக்கக்கூடிய வகையில ஆசிரியர் வந்து நமக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. இல்லைன்னா அந்த பதம் பிரிக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம வந்து தவறு செய்யறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதை கரெக்டா பதம் பிரிச்சு கொடுத்துருக்கிறதுனால வாசிக்கிறது அப்படிங்கிறது எளிமையாவே இருக்கு. இதற்கான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, பாணனே பிளந்த வாய் வழியாக பரல்கள் இடப்பட்ட கிண்கிணி காலில் கிடந்து ஒலிப்ப தெருவிலே வந்து சிறுதேர் உருட்டி நடை பழகி கொண்டிருந்த தேன் போன்ற இனிய மொழிகளை பேசும் என் புதல்வனை கண்டேன். அவனை தூக்கி என் மார்போடு அடைத்தேன். பூமணம் கமழும் அவனது சிவந்த வாய் நீராலே என் மார்பு சந்தனம் சிதைந்தது. அச்சிதைவோடு என் வேட்கையுள்ள நெஞ்சம் தூண்டில் செலுத்தியதால் நான் அவளை தழுவும் விருப்பத்தோடு நெருங்கினேன். அப்போது மூன்றாம் பிறை திங்கள் போன்ற அழகு பொருந்திய குற்றமற்ற சிறப்புடைய நெற்றியையும் மணம் கமழும் கரிய கூந்தலையுடைய என் காதலி வேறுபட நினைத்து அஞ்சிய பெண்மானைப் போல ஒதுங்கிச் சென்று யாரையோ நீ என்று சொல்லி அப்பால் சென்று நின்றாள். அவளது செயலை நினைக்கும் போது நகைப்பு தோன்றுதலால் நாம் இருவரும் நகைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த இதற்கான பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நிறைய பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா தலைவன் தலைவி பற்றின கூற்றுகளாக இருக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. அது மாதிரி இல்லாத இருக்கக்கூடிய இந்த இரண்டு மூன்று பாடல்களை உங்களுக்கு நான் வந்து எடுத்து காட்டணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ஜ ஜென்ரலா கவிதை எழுதுறப்பவுமே காதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுலபமா எல்லாருக்கும் வாய்க்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த பாடுபொருள்ல கவிதை வடிக்கிறது வந்து இயல்பா வரக்கூடியதா இருக்கு. ஆனா அதை தாண்டிய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது சொற்ப விஷயங்களா மாறிடுது. இந்த சங்க இலக்கிய புலவர்கள் கூட நிறைய பெண்பால் புலவர்கள் இருந்தாலும் அவர்களும் வந்து அந்த காமத்துப்பால் சம்பந்தமான அல்லது அந்த பிரிவு சம்பந்தமான அவர்களுடைய அந்த பசலை நோய் குறித்தான பாடல்கள் அப்படிங்கிறது தான் நிறைய காண கிடைக்குது. அதிலிருந்து நீங்கிய சில பாடல்களை உங்களுக்கு நான் இன்றைக்கு எடுத்து காட்டியிருக்கேன். ஆனா இந்த நாற்பத்தோரு பெண் கவிஞர்களும் என்னென்ன வகையான படைப்புகளை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும், இந்த நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிறது ஒரு பெரிய எண் தான். இன்றைக்கு வந்து சமகாலத்துல வந்து பெண்களுக்கான இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கு, அவர்களுக்கான அவென்யூஸ் நிறையா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய பங்களிப்புங்கிறது வேற, அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது வேற. அப்படி இருந்துமே நாற்பத்தோரு கவிஞர்களுடைய கவிதைகள் அப்படிங்கிறது வந்து பெரும் எண்ணிக்கையில தான் கணக்கிட கணக்கிடப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த கவிதைகளை வாசிக்கும் போது நிறைய வார்த்தைகளையும் நிறைய பொருட் பொருள்களையும் இன்னும் சொல்ல போனா காதலோட வேறொரு பரிமாணத்தையும் நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதுல மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.